ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் போச்சு இன்றைக்கி. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னா, தாத்தா வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. அது கோவில் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு இடம். நம்ம ஆல்ரெடி அந்த போஸ்ட்லாம் வந்தப்போ நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம், அது ஏதோ எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்க போல், கோவிலில் போய் ஏதோ தாத்தா டிஸ்கஸ் பண்ணுறாரு, காவேரி எல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது கோவில் மாதிரி தெரியல. அந்த இடத்துல தனியாக தாத்தா உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல வந்து விஜய் போய் பேசுகிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது நீ பண்ணுறதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது வந்து கோவில் மாதிரி தெரியல, அது எந்த இடம்னு சொல்லி தெரியல. அந்த இடத்துல காவேரிக்கும் விஜய்க்கும் சீன்ஸ்லாம் வருமா அப்படின்னு சொல்லி தெரியல. அது கோவில் ட்ராக் மாதிரியே தெரியல. ஆனால் நம்ம ஆல்ரெடி அந்த போஸ்ட்லாம் வந்தப்போ நம்ம அப்படி தான் நினச்சோம். நம்ம ஸ்ரீனி இது வந்து இந்த போஸ்ட் விட்டுருந்தார் இல்லையா, அப்போ வந்து இது ஏதோ கோயிலுக்கு போயிருக்காங்க போல், கோவில் வந்து நமக்கு ஒரு இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது கோவில் ட்ராக் கிடையாது. தாத்தா வந்து ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறாரு ஒரு இடத்துல. அப்போ விஜய் போய் என்ன தாத்தா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் சரியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என்ன தாத்தா பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, காவேரி நைட்டு போய் வெண்ணிலா ரூமில் போய் பேசிகிட்டு இருந்த, அப்போ காவேரி கூட போனதை நான் பார்த்தேன்ப்பா, நானே உனக்கு வந்து தேவையில்லாத பழக்கங்கள்லாம் கற்றுக் கொடுத்து தப்பு பண்ணிட்டனோ அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லும்போது, என்ன தாத்தா சொல்கிறீங்க, காவேரி அந்த மாதிரி நினப்பாளா, நீங்கள் ஏன் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. நீ வெண்ணிலா வீட்டில் வச்சுருக்கிறது எனக்கு மனசுக்கு உறுத்தலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன தாத்தா சொல்கிறீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, காவேரி என்னை புரிஞ்சுக்கிட்டா, நீங்கள் என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நானுமே புரிஞ்சுக்கிறேன்ப்பா, நானுமே புரிஞ்சுக்கிருவேன், எனக்கு புரியும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரியுமா, நீ எந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப தாத்தா வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீ உனக்கு வந்து வருத்தமாக தான் இருக்கும், ஆனால் காவேரிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவன் வெளியவே காட்டிக்க மாட்றா அப்படின்னு சொல்லி வந்து தாத்தா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க தாத்தா, காவேரி பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், காவேரி எப்பயுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. அது அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கு வந்து இரிட்டேட் ஆகிற மாதிரி ஒரு சீன் நடக்குது. அப்போ வந்து அதையும் தாத்தா பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். என்னாச்சுன்னா, என்னடா நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறான், ஆனால் இந்த நடக்கிறது வேறு மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.